பல்லாவரம் அருகே உள்ள சுமார் நான்கு கிலோமீட்டரில் உள்ள திருநீர்மலை என்ற புண்ணிய கஷேத்திரத்தில் அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் சப்த மாதர்களுடன் தூமகேது கணபதி. தூமம் என்றால் ராகுவை குறிக்கும், கேது என்றால் ஞான காரண கான கேதுவை குறிக்கும். இன்றைக்கி எல்லாருக்குமே நவகிரகத்தில் மெயினாக இருக்கிறது வந்து ராகு கேது தான். இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் ராகு கேது ஆட்டி படைக்கிறது ரொம்ப நிறையா இருக்குது இப்போது இந்த காலகட்டத்தில். அதனால் இந்த ராகு கேதுவை வணங்கினால் ராகு கேது தோஷம், கிரக தோஷம், ஆபிசார தோஷம், குரு தோஷம், சூன்ய தோஷம், குலதெய்வ கோபம், அன் சல்லிய தோஷம், ஆவிசார தோஷம், இந்த மாதிரி பல விதமான தோஷங்களை இருந்து நீக்கி வைப்பவர் இந்த ராகு கேது கணபதி. இவருக்கு ராகு காலம் தான் மெயினாக பிடிக்கும். வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாட்களில் ராகு காலத்தில் அபிஷேகம் செய்தால் நினைத்த காரியம் நடக்கும். ராகு பகவான் எட்டில் ராகு, ரெண்டில் கேது, ரெண்டில் கேது, எட்டில் ராகு, பஞ்சமாஸ்தானத்தில் ராகு, அஞ்சாம் இடத்துல ராகு, இந்த மாதிரி இருந்தால் திருமண தடைகள் ஏற்படும். அதனால் இந்த திருமண தடையெல்லாம் போக்குறதுக்கு ராகு கேது முக்கியமான அதிபதி. திருநீர்மலை என்ற புண்ணிய கஷேத்திரம் வைஷ்ணவ தடத்திலே ஒரு திவ்ய கஷேத்திரம். அந்த திவ்ய கஷேத்திரத்திலே குளக்கரையிலே கங்கைக்கு சமமான மணிகரணிகா புஷ்கரணி கட்டம் என்று சொல்லக்கூடிய கங்கை சமமான குளத்தருகில் பழமை வாய்ந்த சுமார் இருநூறு வருட அரச மரத்தடியில் ஆரவாரமின்றி அமைதியாக காட்சி கொடுக்கிறார் தூமகேது கணபதி. இவர் வழிபட்டு பல நன்மைகள் நடந்து பல பேர்கள் உண்ணார்கள். ஜானனம் பூதகநாத சேவிதம் கவித்த ஜம்பூ பல பரபாத பட்சிதம் உமாவாசகம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வராய பாத பங்கஜம் சமர்ப்பிக்கிறார். ஆதித்யாய சோமாய சுக்கராய குரு சுக்கர சனி ராகுவே கேத்துவே நமோ நம.